வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெருமசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினை இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும். ஓம். அம்மா, குழந்தைய எடுத்துக்கோங்க, வாங்க.
அம்மா தாயே, எங்க வீட்டு குழந்தைய நல்லபடியா எங்க கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்ட. அப்படியே எங்க பொண்ணு ஐஸ்வர்யா அவ ஆசைப்பட்டவனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனா அவன் கூட சேர்ந்து வாழ முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கா. நீதான் அவங்கள சேர்த்து வைக்கணும். ஸ்வேதாவும் சந்துருவும் அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா சந்தோஷமா சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ மனசு வேதனையினால டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. அவங்க பந்தம் முறிஞ்சிராம எப்படியாவது திரும்ப அவங்க சேர்ந்து வாழணும். உன் சன்னிதானத்துக்கு வந்துதானே உன்னோட பரிபூரண ஆசிர்வாதத்தோட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சாங்க. இப்பவும் நீதான் அவங்கள திரும்பவும் ஒண்ணு சேர்க்கணும்.
பொன்னி, கோயிலுக்கு வந்தது குழந்தை திரும்ப கிடைச்சதுக்கு நேர்த்தி கடன் நிறைவேற்றுறதுக்காக. அதான் முடிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் எதுக்கு சாமி கிட்ட கண்டதையும் வேண்டிக்கிட்டு?
ம், அது இல்லைங்க நான்
அம்மா, ஆரத்தி எடுத்துக்கோங்க.
ஆ ஐயா, என் ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது.
அம்மா.
அவன் ஒய்ஃபும் அவனும் நல்ல ஒத்துமையா அண்டர்ஸ்டாண்டிங்கா தான் இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டு இன்னைக்கு டைவர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு. அவங்க பிரிஞ்சிடக்கூடாது, ஒன்னா ஒத்துமையா சேர்ந்து வாழணும். அதுக்கு ஏதாவது பரிகார பூஜை இருந்ததுன்னா எங்களுக்கு சொல்லுங்களேன், செஞ்சிடலாம்.
அம்மா, அம்பாள் மனசு வச்சா எதுதான் நடக்காது. தம்பதிக்குள்ள பிரச்சனை சண்டை சச்சரவுன்னா அதுக்கு சித்திஷ்டா யாகம் பண்ணி அம்பாளுக்கு ஒரு சிறப்பு அர்ச்சனையை பண்ணிட்டோம்னா கை மேல பலன் கிடைக்கும்.
ஆ
கணவன் மனைவி ஒண்ணு சேர்ந்துருவாங்க. தைரியமா இருங்கோ, எல்லாம் நல்லதே நடக்கும்.
பொன்னி, வந்த வேலை முடிஞ்சதுன்னா கிளம்பி போக வேண்டியதானே. அதை விட்டு ஐயர்கிட்ட என்ன விசாரணை வேண்டியிருக்கு? என்னதான் யாகம் பண்ணாலும் விதிப்படி தான் எல்லாம் நடக்கும். கட்டின பொண்டாட்டிய கண்ணீரோட கழட்டி விட்டுட்டு கண்டவளோடையும் போய் தாலி கட்டி வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு யாகம் ஒரு கேடா?
இங்க பாருங்க, சந்துருவுக்கும் பாரதிக்கும் நடுவுல இருக்கிற உறவு ஊர் உலகத்தை விட இந்த அம்மாக்கு நல்லாவே தெரியும். என் பையனை நான் நம்புறேன். அம்மனும் அவனை கைவிட மாட்டான்.
அவ ஏதோ ஆதங்கத்துல பேசிக்கிட்டு இருக்கா, நீ கொஞ்ச நேரம் பேசாம தான் இரேன்.
ஆமா அத்த, ஐயர் சொல்ற மாதிரி ஒரு நல்ல நாள் பார்த்து அந்த யாகத்தையும் பூஜையும் பண்ணிடலாமே.
ஆமா, அப்படி சின்ன தம்பிக்கு சேர்த்து ஒரு சிறப்பு பூஜை பண்ணிருங்க. என்ன காரியத்தை பண்ணிட்டு போயிருக்கான் உங்க அம்மா அவனுக்கும் சேர்த்து வேண்டிக்கிறா. ஆ உன்கிட்ட போய் சொன்ன பாரு, நீ உடனே சின்ன தம்பி ரொம்ப நல்லவன் ரொம்ப யோகியன்னு எனக்கு பாடம் இருக்க ஆரம்பிச்சிருவ.
வா.
சூர்யா, இது கோவில், ஒண்ணும் வேண்டாம். வா, கிளம்புற வேலையை பார்ப்போம். அம்மா, பாரதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சுகப்பிரசவம் ஆகி நல்லபடியா குழந்தை பிறக்கணும்.
சொல்லுங்கண்ணே.
என்ன வரதா, எல்லாம் ரெடியா?
அண்ணே, வண்டி இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி தான் இருக்குண்ணே. வண்டியில் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
வரதா, பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் வெளியே வருவாங்க. சொன்னதெல்லாம் மறந்துடாத, காரியத்தை கரெக்டாக முடிச்சிடணும்.
முடிச்சிடுறேண்ணே, மிஸ்ஸே ஆகாது.
ஆ
சிரி சிரி சிரி.
ஏங்கா எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் நம்ம கிளம்பலாமே.
ஆ
ஆமாக்கா, பொன்னி எங்க?
தோ அங்க பாரு.
ஏங்கா, அது எதுக்கு?
எல்லாத்துக்குமே தான்ப்பா. உனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எந்த கெடுதலும் வரக்கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் வேண்டி பண்ற. கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும்.
சரி சரி.
பா, நானும் வந்ததுலேருந்து உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். வீட்டுக்கு போகிறதுலேயே குறியா இருக்கீங்க. உங்களுக்கு அவசரமான வேலை இருந்தா நீங்கள் கிளம்பி போங்க, நாங்கள் பொறுமையாக கிளம்பி வரோம்.
எனக்கு என்னப்பா அவசரம்? நீங்க எவ்வளோ நேரம் வேணா சாமி கும்பிடுங்க, நல்லா வேண்டிக்கங்க. வேணா அங்க பிரச்சனை கூட பண்ணட்டும், எனக்கு என்ன அவசரம்? நான் என்ன வேணான்னு சொல்ல போறேன்? சரி, இது முடிச்சுட்டே கிளம்புவோம். ஆ
உட்காரு. என்ன செல்லம் பாக்குறீங்க?
அம்மா.
என்ன பாக்குறீங்க? தாத்தா பாக்குறீங்களா? தாத்தா பாக்குறீங்களா?
இன்னைக்கு அளவே இல்லை பாரு.
அவ்வளவுதாங்க, முடிஞ்சிருச்சு.
ஆ
எல்லா பாரத்தையும் அம்மன் மேல போட்டாச்சு, அதனாலதான். சரி வாங்க போலாம்.
ஆ சரி கிளம்பலாம்.
சரி போலாம்.
ஏய் வண்டி ஏறா.
அம்மா
ஐயோ
ஐயோ ஐயோ, பொன்னி
பொன்னி, அம்மா பொன்னி, அம்மா பொன்னி,
அம்மா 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 எழுந்திரிங்கம்மா.
அத்தை என்னாச்சு?
ஐயோ பொன்னி, ஐயோ
ஐயோ
ஐயோ அம்மா அம்மா
ஐயோ
ஐயோ பொன்னி, பொன்னி என்னாச்சு பொன்னி?
அம்மா எழுந்திரிங்கம்மா.
ஐயோ
அம்மா யாரா தூக்குங்க.
பொன்னி,
அத்தை இங்க பாருங்க அத்தை.
பொன்னி,
ஐயோ
அம்மா
ஐயோ
நான் என்ன பண்ணுவேன்?
அம்மா
என் பொண்ணு இப்படி
மாமா, என்ன மாமா இதெல்லாம்?
அம்மா
கிடக்குறாள்.
ஐயோ
ஐயோ
அம்மா
பொன்னி,
மாப்பிள்ள, ஏய்
எழுந்திரிங்கம்மா.
சூர்யா போய் கார் எடுத்துட்டு வாடா.
சீக்கிரம் போடா, குழந்தைய
ஐயோ பொன்னி,
சரிப்பா, கொஞ்சம் குழந்தைய பிடி.
வெளியில கூட்டிட்டு போடா.
இவர் இவர் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
பொன்னி பொன்னி, ஐயோ
மாமா பாத்து பாத்து
ஆண்டவா, ஒன்றும் ஆயிடக்கூடாது
மெதுவா.
மா,
பொன்னி.
ஐயோ பொன்னி, பாத்தீங்களா மாமா பொன்னியோட நிலைமைய?
அம்மா எழுந்திரிமா. மா மா அம்மா என்ன பாருமா.
பொன்னி வா பொன்னி. ஐயோ
மா
சூர்யா என்னடா இது? ஐயோ பாத்து பொன்னி பொன்னி, ஐயா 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 பாத்து கூட்டு போயா பாத்து.
மா மா
ஐயோ பொன்னி மாமா, என்ன மாமா என் பொண்ணு பொன்னி பாத்தீங்களா?
அவி
சூர்யா
அப்பா
ஒன்றும் ஆகாது மாப்பிள்ள, மாப்பிள்ள
ஐயோ பொன்னி பொன்னி,
அப்பா அப்பா
வாங்க மாப்பிள்ள.
ஐயோ மாமா பொன்னி,
அப்பா அமைதியா இருங்கப்பா.
பொன்னி
ஐயோ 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 மாமா என் பொண்ணு.
ஐயா ஐயா,
அம்மாக்கு எப்படி இருக்கு? என்னாச்சு
டாக்டர் டாக்டர்மா, என் பிள்ளை எப்படியாவது
டாக்டர்?
டாக்டர்
ஓகே ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
எங்க அம்மா கொஞ்சம் பாருங்க டாக்டர்,
டாக்டர் என் பொண்ணு.
டாக்டர்மா நல்லபடியாக காப்பாத்திருங்கம்மா.
ப்ளீஸ் டாக்டர்.
ஐயோ
ஒன்னாகாது.
சும்மா சொல்லக்கூடாது, நம்ம ஆளுங்க வேலையில கில்லி சொன்ன மாதிரி அடிச்சு தூக்கிட்டானே. அடிச்ச வேகத்துல உயிர் போயிடுச்சோ, பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறா. அப்படியே போய் சேர்ந்துட்டா. ஆஹா, இது நம்ம பர்ஃபார்ம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆச்சே. பாசக்கார பயலுக பொன்னிக்காக ரொம்ப தான் ஃபீல் பண்றானுங்க. நாம அவங்களுக்கு செம்ம டஃப் கொடுத்துருவோம்.
மாமா
ஐயோ மாமா, மாமா, ஏன் மாமா எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது?
மாப்பிள்ள, ஐயோ மாப்பிள்ள, ஆமா மாப்பிள்ள,
நானும் பொண்ணு யாருக்கு என்ன பாவம் பண்ணோம் மாமா? என் கண்ணு முன்னாலே அந்த வேன்கார பொண்ணி அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டான் மாமா. மாமா சத்தியமா சொல்றேன் மாமா, பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் உசுரோடு இருக்க மாட்டேன் மாமா.
மாப்பிள்ள அப்படி இல்லை சொல்லாதீங்க மாப்பிள்ள.
மாமா பொண்ணு இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல மாமா. பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் உண்மையிலேயே சொல்றேன், அதுக்கப்புறம் நான் உசுரோட வாழ்றதுல அர்த்தமே இல்லை மாமா. பொண்ணியோட நானும் போயிடுறேன்.
மாப்பிள்ள சொன்னா கேளுங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள அழாதீங்க மாப்பிள்ள, தைரியமா இருங்க மாப்பிள்ள. இங்க பொண்ணு மேல வச்சிருக்கிற அன்பு பாசம் அவளை நிச்சயமா காப்பாத்து. ஒண்ணும் ஆகாது மாப்பிள்ள, நீங்க தைரியமா இருங்க.
காப்பாத்துரு மாமா, காப்பாத்துரு. பொண்ணு அடிபட்ட அந்த செகண்ட் நான் அந்த ஏழு மணியான்ட்டு வேண்டிக்கிட்டேன் மாமா. என் பொண்ணைய மட்டும் காப்பாத்தி கொடுத்துரு, நான் உன் மலைக்கே வந்து மொட்டை போட்டுக்கிறேன்னு சொல்லி வேண்டி இருக்கேன் மாமா. காப்பாத்துருவா மாமா.
கவலைப்படாதீங்க மாப்பிள்ள,
சூர்யா ஏழு மலையா காப்பாத்திருவாடா.
தைரியமா இருங்க, கவலைப்படாதீங்க மாப்பிள்ள.
பவி, அல்லாத அம்மாக்கு எதுவும் ஆகாது.
இல்ல சூர்யா, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அத்தை, அவங்களுக்கு போயா இப்படி ஆகணும்?
ஐயோ பொண்ணு மாமா, நான் என்ன பண்ணுவேன்? டாக்டர், பொண்ணு எப்படி இருக்கா
டாக்டர்
டாக்டர்,
டாக்டர்?
அவங்களுக்கு பெருசா ஒன்னும் அடிபடல. என்ன தூக்கி வீசி கீழே விழுந்ததுல சின்ன சின்ன காயங்கள். வேன் மோதன ஷாக்ல அவங்க மயக்கம் ஆயிட்டாங்க. மத்தபடி no problem, nothing to worry.
ஆண்டவா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல கண் முழிச்சிருவாங்க. நீங்களாம் போய் பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி doctor.
ஆ, thank you doctor.
மாப்பிள்ள கோயில் வாசல் அடிபட்டிருக்கு, ஆத்தா பார்த்துட்டு சும்மா இருப்பாளா? அதான் காப்பாத்திட்டா மாப்பிள்ள, காப்பாத்திட்டா.
அட கொய்யால, செத்துருவான்னு நினைச்சா குத்து கல்லாட்டம் முழுசா இருக்கா?
மேடம், இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்லையா மேடம்?
ம்.
நான் உங்கள் ஃபேமிலியை உள்ளே வர சொல்கிறேன். ஓகே. அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க, நீங்கள் போய் பாருங்க. எல்லாரும் போய் பாருங்க.
கண்ணு முழிச்சிட்டாங்களா? ஐயோ பொன்னி, உனக்கு ஒன்றும் ஆகலையே.
மா,
ஐயோ, இப்பதான் எனக்கு போன உசுறு திரும்ப வந்திருக்கு. அந்த ஏழு மலையா என் பொண்ணியை திரும்ப கொண்டு என்கிட்ட சேர்த்துட்டான். நான் கும்பிட்ட தெய்வம் என்ன கைவிடல. இப்பதான் என் உசுறு முழுசா வந்து என்கிட்ட சேர்ந்துருக்கு.
ஆமாம்மா, எங்களை விட மாப்பிள்ளை தான் ரொம்ப ஆடி போயிட்டாரு. என்னால் அவரை சமாதானப்படுத்தவே முடியலம்மா.
அவ்வளோ சீக்கிரம் கடவுள் என்ன கூப்பிட்டுக்க மாட்டாருங்க. நான் பண்ண வேண்டிய கடமை இன்னும் நிறைய இருக்குல்ல.
பாத்தீங்களா பாபா, பாத்தீங்களா? இந்த பெட்ல படுத்துட்டு இருக்கும் போது கூட நம்ம கம்பெனியை பத்தியும் நம்ம குடும்பத்தை பத்தியும் தான் சொல்லிட்டு இருக்கான். பொன்னி, இருந்தாலும் ரொம்ப பயமுறுத்திட்ட பொன்னி. அந்த வேன்கார அடிச்சு தூக்கிட்டு போனா பாரு, அவனை நான் சும்மா விடமாட்டேன் பொன்னி. ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ, எதுக்கு இப்ப அவனை தேடி போப் போறீங்களா? நான் தான் பொழைச்சிட்டேன்ல, விடுங்க. பவிமா, என்ன ஆச்சு? எனக்கு தான் ஒன்னும் ஆகலைல்ல, இன்னும் எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? முதல்ல கண்ணத்தோட. எல்லாம் என்னோட கவனக்குறைவு தான். இல்லைன்னா அந்த வேன்காரனோட தப்பா தான் இருக்கும். இதான் ஆக்சிடென்ட்டுக்கு காரணம், வேற எதுவும் இல்ல பவி. கண்ணத்தோடமா.
நல்லா சொல்லுங்கம்மா. உங்களை மாதிரி தான் நானும் அவளுக்கு சமாதானம் சொன்னேன். கேட்காம இன்னும் அழுதுகிட்டே இருக்காம்மா.
சூர்யா, இத பாரு, அதான் பெருசா ஒன்னும் அடிபடல. டாக்டர் கிட்ட சொல்லி ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் பண்ண சொல்ல. ம்,
இல்லைம்மா, ஒரே ஒரு நாள்மா இருந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிடலாமா?
ஆமா பொன்னி, சூர்யா சொல்றது சரிதான் பொன்னி. நம்ம ஒரு நாள் இருந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா போலாமே.
இல்லைங்க, எனக்கு இங்க இருக்க ஒரு மாதிரியா இருக்கு, வீட்டுக்கு போயிடலாம்.
இல்ல பொன்னி, அப்படிலாம் சொல்லாத. நம்ம ஒரு நாள் இருந்து பார்த்துட்டே போயிருவோம். உடம்பு தான் எனக்கு முக்கியம். சரி சூர்யா, இருந்து பார்த்துட்டே போயிடலாம்பா. மாமா, நீங்க பொன்னிய பாத்துக்குங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
நீங்க எங்க மாப்பிள்ள போறீங்க?
அம்மா, பொன்னிய முழுசா திரும்ப கொடுத்த அந்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்ல வேணாமா? பக்கத்துல எங்கேயாவது கோயிலுக்கு போய் சாமி முன்னால கண்ணை மூடி உக்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணாதான் என் மனசு ஆறுமாமா. நான் வந்துடுறேன், வந்துடுறேன் பொன்னி.
என்ன பாதி சாப்பாடு அப்படியே இருக்கு? சாப்பாடு ருசி இல்லையா இல்ல பசி இல்லையா? பசி இருக்காதுதான், எப்படி பசிக்கும்? வேலையா வெட்டியா? சும்மா தின்னுட்டு உட்கார்ந்துட்டே இருந்தா ஜீரணம் ஆக வேணாம்.
ஏய், தட்டை எடுத்துட்டு போடி. ஏண்டி அப்படி பாக்குற?
இந்நேரம் அவ கதை முடிஞ்சிருக்கும். அடுத்து உன் கதை என்னாகும்னு யோசிக்கிறேன். நீ உயிரோட இருப்பியா இல்ல உங்க அக்கா கூடயே மேல போறியா?
ஏய், என்ன சொல்ற நீ?
தமிழ்ல தானே சொன்ன, புரியலையா? இந்நேரம் உங்க அக்கா பொன்னி செத்திருப்பா, போய் சேர்ந்திருப்பா. வேகமா வந்தவன் நடிச்சு தூக்கி இருக்கும்.
ஐயோ கடவுளே! ஏய், என்னடி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க? உங்களுக்கு என்ன தேவை? எங்களோட பணம், காசு, சொத்து தானே? எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போய் எங்களை உயிரோட விட்டு தொலைய வேண்டிதானே?
ஆமா, கேட்டா அப்படியே குடுத்துருவீங்க பாரு. முதல்ல உங்க அக்காவை தூக்குற பிளானே இல்ல. ஆனா அவ எங்க பிளான தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வாலாட்டினா. அதனாலதான் காளி காண்டாகி அவளை தூக்குறதுக்கு ஸ்கெட்ச் போட்டுட்டான். உனக்கு தான் தெரியுமே காளியோட ஸ்கெட்சு எப்பவுமே மிஸ் ஆகாதுன்னு.
ஐயோ கடவுளே, என் அக்காக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது. தயவு செஞ்சு அவங்களை காப்பாத்து.
நீ ரொம்ப லேட்டுமா. இந்நேரம் உங்க அக்கா மேல வண்டி ஏறி எலுமிச்சம் பழத்தை நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டு போயிருக்கோம்.